அனைவருக்கும் வணக்கம். எனைத்தானும் நல்லவை கேட்க நான் உங்கள் சகி. ராஜ பயணம் பாகம் இரண்டு, அதே கண்கள். மனித வாழ்வில் எதிர்பாராத சம்பவங்கள் நடப்பது என்பது உலக வழக்கு. இதை சில பேர் ஆண்டவன் விளையாட்டு என்பார்கள். இது நடப்பதற்கு விதிதான் காரணம் என்றும் சிலர் கூறுவார்கள். அந்தி மயங்கும் வேளையில் இலங்கை புத்தளம் துறைமுகத்திற்கு யாரும் அறியாமல் தான் வந்து இறங்கினான் அந்த வாலிபன். அவனை பார்த்தவர்கள் அவனை வாலிபன் என்றே சொல்ல மாட்டார்கள். சதா முகத்தில் ஓடும் புன்னகை, குழந்தை முகம் இவற்றையெல்லாம் கண்டவர்கள் அவனை சிறுவன் என்றே எண்ணிக்கொள்வார்கள். ஆனால் அவன் இடையில் தொங்கும் மெல்லிய வாளையும் எதையும் வினாடி நேரத்தில் ஆராயும் கூரிய கண்களையும் பார்த்தவர்கள், அதுவும் உயர்ஜாதி அரபிக் குதிரையுடன் கம்பீரமாக ஆறடி உயரத்திற்கு மேல் நடந்து வருவதை பார்ப்பவர்கள் அவன் வாலிபன் என்பதில் சந்தேகம் இல்லை என அறுதியிட்டு கூறுவார்கள். முகத்தில் குறுந்தாடியுடன் காணப்பட்ட அவன் தனது வருகை பற்றி யாருக்கும் தெரியாது என்ற மதப்பிலேயே சிங்களத்து புத்தளம் கடற்கரையில் காலடி எடுத்து வைத்தான். அதுவும் கலிங்க நாட்டு கப்பலில் தான் வருவதால் யாருக்கும் தெரியாது என்றே அவன் நினைத்து கொண்டான். ஆனால் நடந்ததோ வேறு. அந்தி சாயும் நேரத்தில் புத்தளம் சுங்க சாவடிக்கு கடைசியாக சென்ற அந்த வாலிபனை ஒரு குதிரையுடன் பார்த்த சுங்க சாவடி அதிகாரிக்கு முதலில் இளக்காரம்தான் ஏற்பட்டது. அவரும் அவனிடம் இகழ்ச்சியான குரலிலேயே, யாரப்பா நீ, சுங்க சாவடிக்கு பொருட்களை கொண்டு வராமல் குதிரையுடன் வந்து இருக்கிறாய் என்றுதான் கேட்டார். அவன் குரலில் ஓடிய இகழ்ச்சியை பார்த்து சிரித்து கொண்டே அந்த வாலிபன், ஐயா, நான் ஒரு நாடோடி என்று சொன்ன மாத்திரத்தில் அவரது கண்களில் ஒரு மின்னொளி ஏற்பட்டது. அவன் கண்களுடன் தன் கண்களை உறவாட விட்டார் அவர். அந்த கண்களில் என்ன தெரிந்ததோ தெரியவில்லை. சுங்க அதிகாரி குரலில் ஓடிய இகழ்ச்சி மறைந்து மரியாதை வந்தது. ஐயா, தாங்கள் யார் என்று சொன்னீர்கள் என மீண்டும் கேட்டார். சுங்க அதிகாரியின் குரல் தொனி மாறியதும் அந்த வாலிபன் முகத்தில் இகழ்ச்சி படர்ந்தது. என்ன ஐயா, மீண்டும் கேட்கிறீர்கள்? நான் ஒரு நாடோடி என்று சொன்னேனே, இந்த சிங்கள நாட்டை சுற்றி பார்ப்பதற்காக வந்த வழிப்போக்கன். வழிப்போக்கனுக்கு எதற்கு பொருட்கள்? எங்கேயாவது சத்திரம் சாவடிகளில் தங்கி உண்டு உறங்கி ஊரை சுற்றி பார்க்க இருக்கிறேன் என்று அந்த வாலிபன் கூறினான். ஐயா, தாங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று அதிகாரி கேட்க, அனுராதபுரத்திற்கு செல்கிறேன். அங்குதானே புத்தரின் பெரிய தாபா இருக்கிறது. அதை பார்த்து வழிபடத்தான் இந்த நாடோடி செல்ல விரும்புகிறான். கலிங்கத்திலிருந்து அந்த நாட்டு கப்பலில் வந்த நான் இங்கிருந்து அனுராதபுரத்திற்கு கால்நடையாகவே செல்ல இருக்கிறேன். ஆனால் என் கால்கள் ஓய்வை விரும்பினால் குதிரையில் செல்லலாமே என்றுதான் இந்த கழுதையும் அழைத்து வந்திருக்கிறேன்.
அவன் கழுதை என்று சொன்னதும் அதை ஆட்சேபிக்கும் விதமாக கனைத்த குதிரை தலையை ஆட்டியது. குதிரை என்றால் போர்க்களத்திற்கு போக வேண்டும். இது என்னை சுமப்பதை தவிர வேறு என்ன வேலை செய்கிறது? என்னை சுமப்பதால் இது கழுதைதானே என்று அவன் சுங்க அதிகாரியிடம் கேட்க அவரை அறியாமல் எழுந்து நிற்க முயன்றார் சுங்க அதிகாரி. அவனது தீட்சண்யமான பார்வையை பார்த்ததும் மீண்டும் உட்கார்ந்த அவர் சுங்க சாவடிக்கு வெளியே கடற்கரையை நோக்கியதும் அவரது கண்களில் அச்சம் படர்ந்தது. சுங்க அதிகாரியின் கண்களில் பீதி நிலவுவதை பார்த்த அந்த வாலிபன் அவர் கண்கள் சென்ற திசையை பார்த்தான். இருள் சூழத் தொடங்குவதால் கடற்கரையில் உள்ள தீ கம்பங்களில் வெளிச்சத்திற்காக தீப்பந்தங்களை வீரர்கள் வைத்து கொண்டு சென்றனர். கடற்கரையில் வைக்கப்பட்டுள்ள தங்கள் பொருட்களை பாதுகாப்பதற்காக அதை சுற்றி வியாபாரிகள் தீப்பந்தங்களை மணலில் நட்டு வைத்து கொண்டு இருந்தனர். இந்த காட்சிகளையும் தாண்டி நாலைந்து சிங்கள வீரர்களுடன் பெரிய மீசையுடன் ஒருவன் சுங்க சாவடியை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த சுங்க அதிகாரி, ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது, சுங்க காசை கொடுத்துவிட்டு நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்றவர் குரலில் பயமும் அவசரமும் இருந்தது. அவரது அச்சத்தை பார்த்த அந்த வாலிபன் சிரித்து கொண்டே சுங்க காசை கொடுத்து, ஆபத்து வருகிறதாம் நண்பா, வா நாம் போகலாம் என்று குதிரையை எச்சரிக்கும் விதமாக சொல்லிக்கொண்டே நகர்ந்தான். அவன் நகர்ந்ததும் அந்த வாலிபன் கொடுத்த நாணயத்தை பார்த்ததும் சுங்க அதிகாரியின் கலக்கம் மேலும் அதிகரித்தது. அவன் பின்னாலேயே அவரும் சென்றார். புத்தளம் கடற்கரை மணலில் வேகமாக நடந்து வரும் அந்த சிங்கள வீரர்களை பார்த்தும் பார்க்காதது போன்று அந்த வாலிபன் சென்று கொண்டிருந்தான். அவனையே பார்த்து கொண்டு வந்த அந்த சிங்கள வீரர்களின் தலைவன் அந்த வாலிபன் தன்னை பார்த்தும் பார்க்காதது போன்று செல்வதைக் கண்டு, டேய் நில்லு என்று அதட்டலுடன் கூறினார். அதை கேட்டதும் நின்றான் அவன். அதற்குள் வாலிபன் அருகில் வந்த சிங்கள வீரர்களின் தலைவன் அவன் அருகே நின்றிருந்த சுங்க அதிகாரியை பார்த்ததும், சுங்க அதிகாரியே, யார் இவன், எங்கு செல்கிறான் என்று கேள்வி எழுப்பினார். தான் ஒரு நாடோடி என்று இவன் சொன்னான், அனுராதபுரத்திற்கு செல்வதாக சொன்னான் தலைவரே என்றார் சுங்க அதிகாரி. டேய், நீ நாடோடியா? அனுராதபுரத்திற்கு செல்கிறாயா? அங்கு யாரை பார்க்கப் போகிறாய் என்று கேட்டவரின் கேள்விகளில் சந்தேகம் ஒலித்தது. படைத்தலைவரே, நான் நாடோடிதான், தங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். நான் அனுராதபுரத்தில் உள்ள புத்த பெருமானை தரிசிக்க செல்கிறேன். புத்தரை தரிசனம் செய்தால் வெற்றிகள் கிட்டும் என்று சொல்கிறார்கள். புத்த தாபாவுக்கு செல்வதால் இந்த வழிப்போக்கன் வாழ்விலும் மாற்றம் ஏற்படாதா என்று எண்ணித்தான் புத்தரை வழிபட அனுராதபுரம் செல்கிறேன் படைத்தலைவரே என்று பவ்யமாக சொன்னான் அந்த வாலிபன். டேய், யாரை பார்த்து படைத்தலைவர் என்று சொல்கிறாய்? தங்களை பார்த்துதான் சொல்கிறேன் படைத்தலைவரே என்றவன் குரலில் லேசாக இகழ்ச்சி ஒலித்தது. அதை கேட்ட சுங்க அதிகாரி மனதுக்குள் சிரித்து கொண்டார். என்னது, நான் படைத்தலைவரா என்று கூறியவர் குரலில் பெருமிதம் தெரிந்தது. ஆனால் நான் படைத்தலைவன் இல்லை என்றவர் குரலில் லேசான வருத்தம் ஒலித்தது.
அதை கேட்டு மனதுக்குள் சிரித்து கொண்ட அந்த வாலிபன், நான் சென்ற நாடுகளில் எல்லாம் நாலைந்து வீரர்களுடன் வருகிறவர்கள் எல்லாம் தங்களை படைத்தலைவன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். நீங்கள் படைத்தலைவனாக இல்லை என்று கேட்கும்போது மனதுக்கு வருத்தமாக இருக்கிறது படைத்தலைவரே என்று படைத்தலைவர் என்ற வார்த்தையை மிகவும் அழுத்தமாக தெரிவித்தான் அவன். அதை கேட்டதும் வீரர்களின் தலைவன் குரலில் மாற்றம் தெரிந்தது. இளகிய குரலில், தம்பி, நீ பல நாடுகளுக்கு சென்று இருக்கிறாயா என்று கேட்டார். கலிங்கம், பாரசீகம், அரேபியா, சீனா போன்ற நாடுகளுக்கு சென்று இருக்கிறேன் படைத்தலைவரே. நீ எந்த நாட்டில் இருந்து இலங்கைக்கு வந்து இருக்கிறாய் என வீரர்களின் தலைவன் கேட்க, கலிங்கத்திலிருந்து வருகிறேன் படைத்தலைவரே என்று வாலிபன் கூறினான். நீ கலிங்க நாட்டை சேர்ந்தவனா? இருக்கலாம் படைத்தலைவரே. ஆனால் நீ நன்றாக தமிழ் பேசுகிறாயே, ஒருவேளை தமிழனோ? நான் தமிழனாகவும் இருக்கலாம் படைத்தலைவரே. அந்த பதிலை கேட்டு ஆச்சரியமடைந்த சிங்கள வீரர்களின் தலைவன், என்னப்பா குழப்புகிறாய்? கலிங்கனா என்று கேட்டால் இருக்கலாம் என சொல்கிறாய், தமிழனா என கேட்டால் இருக்கலாம் என சொல்கிறாய். இரண்டில் எது சரி? அவரது குரலில் சலிப்பு தெரிந்தது. படைத்தலைவரே, நீங்கள் கலிங்க நாட்டவனா என்று கேட்டீர்கள், இருக்கலாம் என்று சொன்னேன். தமிழனா என்று கேட்டீர்கள், இருக்கலாம் என்று சொன்னேன். அதற்கு காரணம் இருக்கிறது படைத்தலைவரே. அனாதையான என்னை எடுத்து வளர்த்தவர் கலிங்க நாட்டைச் சேர்ந்தவர். அவர்தான் நான் தமிழகத்து காட்டில் கிடந்ததாக கூறினார். அப்படி இருக்கும்போது இரண்டு நாடுகளுமே எனக்கு சொந்தம் அல்லவா? அதனால்தான் நான் அப்படி சொன்னேன் படைத்தலைவரே. என்னை வளர்த்தவர் மாண்டு போனதால் நாடு நாடாக சுற்றி வருகிறேன். அனாதைக்கு போக்கிடம் ஏது? அதனால்தான் சுங்க அதிகாரி கேட்டதும் நான் ஒரு நாடோடி என்று சொன்னேன். நாடு நாடாக சுற்றுவதால் நாடோடிதானே படைத்தலைவரே. அப்போ வழிப்போக்கன் என்று சொன்னாயே தம்பி என்று அவனை மடக்கி விட்டதாக நினைத்து பெருமிதம் கொண்டார் அவர். அவரது மடத்தனத்தை மனதுக்குள் நினைத்து கொண்டு சிரித்த அந்த வாலிபன், படைத்தலைவரே, போக்கிடம் இல்லாமல் வாழ வழி தெரியாமல் ஊர் ஊராக போகும் நான் வழிப்போக்கன் இல்லாமல் வேறு யார் படைத்தலைவரே? அதை கேட்டு சிங்கள வீரர்களின் தலைவன் வாய்விட்டு சிரித்தார். அவருடன் வந்திருந்த வீரர்களும் சிரித்தனர். அந்த வாலிபன் ஒவ்வொரு முறையும் படைத்தலைவரே என்று சொல்லும் போதெல்லாம் அவரது முகம் பிரகாசமடைந்தது. சரி நாடோடி வழிபோக்கரே, நீங்கள் செல்லுங்கள். புத்த பிரானிடம் வீரபாகுவுக்கும் சேர்த்து வேண்டிக் கொள்ளுங்கள். வீரபாகுவா? யார் அது படைத்தலைவரே என்று கேட்டவன் குரலில் கேலி ஒலித்தது. நான் தான் வழிபோக்கரே, என் பெயர்தான் அது. நான் தான் படைத்தலைவர் வீரபாகு என்று தலை நிமிர்ந்து பெருமிதமாக சொன்னார் அவர். ஆமாம் தம்பி, நாடோடி வழிபோக்கன் என்று சொன்னாயே தவிர உன் பெயரை சொல்லவில்லையே என்று கேட்டார் வீரபாகு. அந்த வாலிபன் தன் பெயரை சொல்ல தொடங்கும் போதே அடுத்த ஆபத்து முளைத்தது. அந்த ஆபத்தை பார்த்த சுங்க சாவடி அதிகாரி கெட்டது குடி என்று இறைந்தே சொன்னார் அவர். அதை கேட்டு சுங்க அதிகாரி கண்கள் சென்ற திசையை நோக்கி அந்த வாலிபன் திடுக்கிட்டு தான் போனான். அடுத்த ஆபத்து ஆரம்பமாக போகிறது என்பதை அந்த வாலிபன் உணர்ந்து கொண்டான்.
பத்து வீரர்களுடன் குதிரையில் ஒருவன் வந்து கொண்டிருந்தான். வந்தவன் அந்த வாலிபனை உற்று நோக்கினான். அதே கண்கள், அதே கண்கள், அதே கண்கள் என்று அவன் வாய் முணுமுணுத்தது. அந்த வாலிபனை பார்த்த பார்வையில் அவன் முகத்தில் வெறுப்பு மண்டியது. ராஜ பயணம் தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் கதைகளோடு விடைபெறுவது உங்கள் சகி.